சென்னை ஐஐடியின் அறுபத்தி ஒன்றாவது பட்டமளிப்பு விழா ஜூலை பத்தொன்பதாம் நாள் நடைபெற்றது. வேதியியல் துறையில் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்ற முனைவர் பிரியன் கோபில்காத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் பிஹெச்டி பட்டம் பெற்றார். இவர் உள்ளிட்ட இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு மாணவர்கள் பட்டங்களை பெற்றனர். மொத்தம் மூவாயிரத்தி பதினாறு பட்டங்கள் வழங்கப்பட்டன. பட்டமளிப்பு விழாவில் கல்விசார், கல்விசாரா இணை செயல்பாடுகளில் ஆல் ரவுண்டராக விளங்கியமைக்காக ஆளுநர் விருதை மெக்கானிக்கல் பொறியியல் மாணவர் தனஞ்ஜெய் பாலகிருஷ்ணா பெற்றார். தொடர்ந்து பட்டமளிப்பு விழாவில் அவர் பேசிய உரை நாடெங்கும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி உலகின் மனசாட்சியை உலுக்கி எடுத்திருக்கின்றது. அவருடைய உரையின் தமிழாக்கத்தை ஜாகிர் ஹுசேன் அவர்களின் மொழிபெயர்ப்பில் உங்களுக்காக.
Good morning. Firstly, uh, I'd like to congratulate everyone here, uh, my fellow graduates.
இந்த மேடையை பயன்படுத்தி மிகவும் முக்கியமான ஒரு செய்தியை நான் சொல்லவில்லையானால் எனக்கும் நான் நம்பிக்கொண்டிருக்கும் எல்லாவற்றுக்கும் அநீதி இழைத்தவனாவேன் என்றே உணர்கிறேன்.
Now, um, I feel like I'd be doing myself and everything I believe in a great injustice if I do not use the stage I'm presented with to say something very important.
இது செயல்பாட்டுக்கான நேரம்.
This is a call for action.
பலஸ்தீனில் திரளாக இனப்படுகொலை நடக்கிறது.
There is a mass genocide going on in Palestine.
மக்கள் அதிக எண்ணிக்கையில் கொல்லப்படுகிறார்கள்.
People are dying in vast numbers and there is no visible end in sight.
இதற்கு வெளிப்படையான முடிவு எதுவுமே இல்லை. இது குறித்து நாமெல்லாம் ஏன் கவலை கொள்ள வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம்.
Why should we be bothered by this, you ask? Because STEM as a field,
பொறியியல் மாணவர்களாகிய நாம் பெரும் தொழில்நுட்ப ஜாம்பவான்களின் நிறுவனங்களில் உயர்ந்த பொறுப்புகளை பெறுவதற்காக கடுமையாக உழைக்கின்றோம்.
because STEM as a field in itself has historically been used to advance the ulterior motives of the imperial powers, such as Israel.
ஆனால் இத்தகைய பெரும்பாலான தொழில்நுட்ப நிறுவனங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலஸ்தீன போரில் சம்பந்தப்பட்டிருக்கின்றன.
As engineering students, we work hard to get top-level jobs at tech giants, which give a very lucrative pay and great benefit.
பலஸ்தீனர்களை கொல்ல தொழில்நுட்பங்களை கொடுக்கின்றன. இதை தடுக்கும் வழி எனக்கு தெரியவில்லை.
However, these tech giants control various aspects of our lives today, as you know better than anyone.
ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும். பொறியியல் பட்டதாரிகளான நமக்கு நாம் செய்யும் பணிகளின் விளைவுகள் தெரியும்.
Many of these prestigious companies are also directly and indirectly implicated in the war against Palestine by providing the state of Israel with technology, technology that's used to kill.
stem stem பின்புலத்தில் இருந்து பெருநிறுவனங்களுக்கு செல்கின்றோம். அவை Israel போன்ற ஏகாதிபத்திய அரசுகளை முன்னேற்றுவதற்காகவே பயன்படுத்தப்பட்டு வருகின்றன.
There are no easy solutions, and I don't have all the answers, but I do know this.
நாம் சாதி, வர்க்கம், நம்பிக்கை, பாலினம் ஆகியவற்றால் நசுக்கப்படும் மக்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பதை குறித்து சிந்திக்க வேண்டும்.
As engineers graduating into the real world, it is our job to be aware of the consequences of the work we do, and also to interrogate our own position in these complex systems with our awareness.
இது என்றுமே முடிவுறாத சுழற்சியை தடுக்கும் முதல் படியாக இருக்கும் என்று நான் திடமாக நம்புகிறேன். இந்த ஜாம்பவான்களின் தோள்களின் மீது ஏறி நான் எங்கு செல்ல நினைத்தேனோ அங்கு சென்றேன் என்று Isaac Newton கூறினார்.
I hope that we can incorporate this awareness more into our daily lives, attempting to understand what we can do to liberate the oppressed on lines of caste, class, creed, and gender.
நானும் அதை இங்கே சொல்ல விரும்புகின்றேன். நான் இங்கே இருக்கின்றேன். சிறந்த இந்திய மக்களின் பெருந்தன்மையான தோள்களின் மீது ஏறி நாமும் இங்கு நின்று கொண்டிருக்கின்றோம்.
I believe that that is the first step to curb the never-ending cycle of suffering.
துன்பங்களில் உழன்று கொண்டிருக்கும் ஒவ்வொரு தனி மனிதனையும் அந்த துன்பங்களில் இருந்து மீட்டு அவர்களை உயர்த்திவிட நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
Isaac Newton said that we stood on the shoulders of giants and take him where he wanted to go. I want to say this. I am here, rather we are here, by standing on the shoulders of the magnanimous Indian populace, and we owe it to them to lift every single person out of their misery.
செயல்படாமல் இருப்பது உடந்தையாக இருப்பதற்கு சமம். எப்படிப்பட்ட கடுமையானதாக இருந்தாலும் சரி, முடிவு சரியான முடிவுகளை எடுக்க நீங்களும் நானும் அனைவரும் சேர்ந்து செயல்பட முடியும் என்று நான் நம்புகிறேன்.
Inaction is complicity, and I hope you and I and all of us can take action to make the right decisions, however hard they might be. Thank you.